எப்படி எல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் அதை சுத்தி சுத்தி they will waste it. நம்ம உடனே சொல்லுவோம், ஏய் சேர் எதுக்கு கொடுத்திருக்கு, உன்னை உட்காரத்துக்கு தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம சைல்டை திட்டுவோம். But what is the brain doing? The brain is learning how to use an object in relation to the body. This is my body, this is my nervous system, but this is a new object. I do not know what this is. So the child is understanding this. இது பண்ண உடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணும்? இந்த சேரை வந்து தலைகீழ போட்டுரும். பார்த்திருக்கீங்களா? திட்டிருக்கீங்களா? இனிமேல திட்டாதீங்க. This is very important. ஏன் அப்படின்னா இது போட்ட உடனே என்ன பண்ணும்? இப்படி தரையில உட்கார்ந்து உங்களை இது வழியா பார்க்கும். Yes or no? அம்மா அப்படிங்கும். நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? ஏய் நேரா பாரு, எதுக்கு இதுல பாக்குற? But what is the brain doing? Brain is learning new perspective. ஒரே உலகத்தை வேற மாதிரியும் பார்க்க முடியும்னு அது டெவலப் பண்ணிக்குது. இந்த டெவலப்மெண்ட் வந்தாதான் ப்ராப்ளம் சால்விங். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி சிந்திக்கும் போது பிரச்சனை வருது, வேற மாதிரி யோசிச்சாதான் அதுக்கு முடிவு வரும்னு அந்த பிரெயின் டெவலப் பண்ணிட்டு இருக்கு. அதை விட்டு ஏய் சேர் வச்சுட்டு உட்கார் அமைதியா அப்படின்னு சொல்லி நம்மளே டார்ச்சர் பண்ணுவோம். Yes or no? Yes. Don't do it. Third step, இந்த குழந்தை அடுத்தது சேர் எடுத்துக்கும். சேர் எடுத்துட்டு இதுதான் உங்களுக்கு பிடிக்காத ஸ்டெப், சத்தம் போட்டு வண்டி ஓட்டும். Yes or no? நம்மளுக்கு இரிட்டேஷன் ஆயிடும். But what is the child learning? இந்த சேரை வந்து புஷ் பண்ண கூடாதுன்னு நீங்க புடிவாதம் பண்ணிட்டீங்க. ஏய் சேரை தள்ளக்கூடாது, பென்சில் பாக்ஸ் வெளியே வந்துரும், பென்சில் பாக்ஸ் வச்சு ஓட்டும். Yes or no? Pencil box புடுங்கி வச்சுட்டீங்க, கையிலேயே இப்படி ஓட்டும். பாத்திருக்கீங்களா? What is the child learning? ஒரு பொருளை வந்து எப்படி ஸ்பேஸ்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னு கத்துக்குது. நரம்பியன்கள் அளவுல அது செய்யும் போதுதான் ரைட்டிங் டெவலப் ஆகும். இது செய்யாத குழந்தை எழுதாது. நான் சொல்றது புரியுதா? இதை விட்டுட்டு ஆன்லைன்ல போனிக்ஸ் சொல்லி கொடுக்கிறோம். போனிக்ஸ் தேவையில்லை, நம்மளோட பேசினாலே போனிக்ஸ் வரும். அம்மா அப்பாவோட பேசணும், தாத்தா பாட்டியோட பேசணும், பாட்டு பாடணும், அப்பதான் மொழி வளர்ச்சி வரும். அதை விட்டுட்டு கொக்காட் கொக்காட்னு எவனோ ஒருத்தன் அமெரிக்கன் ஆக்சென்ட்ல சொல்லி கொடுக்கறது காசு கொடுத்து கேட்டுட்டு இருக்கோம். சிரிக்காதீங்க, இது உண்மை. Yes or no? Next, இந்த குழந்தை இந்த சேர்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணும்? வண்டி ஓட்டும் போது கீ கீ போகும். பாத்திருக்கீங்களா? What are they doing? Shape develop பண்ணிட்டேன், அந்த ஷேப்புக்கு நான் சவுண்ட் ஆட் பண்றேன், அப்பதான் ஸ்பெல்லிங் கத்துக்குவாங்க.
ஒரு குழந்தையோட விளையாட்டு எவ்வளவு முக்கியம்ன்றது இன்னைக்கு புரிஞ்சுக்குங்க. உங்க குழந்தை வீணா டைம் வேஸ்ட் பண்ணல. உங்க குழந்தை தன்னோட நரம்பியங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கு. அது அவங்களோட மூளையிலிருந்தே வரும். அதை விட்டுட்டு நம்ம ஆர்டிபிஷியலா ஒரு கிளாஸ், இங்க 3000 ரூபாய் சேர்த்திட்டேன், அங்க ஒரு கிளாஸ் போறாங்க, இங்க ஒரு கிளாஸ் போறாங்கன்னு சொல்லி போட்டி பொறாமையில மாட்டி தவிச்சிட்டு இருக்கோம். Please stop all that. Let your child enjoy childhood. Are you with me? Please understand that your child is young only once. They are children only once. They have many years to be adults. Adults இருக்கிறதுக்கு நிறைய வருஷம் இருக்கு. குழந்தையா இருக்கிறதுக்கு 14 years தான். அதுக்கு மேல they become teenagers. They are no longer young children. Please let it be happy. They will have many, many years of challenges ahead. But in these 14 years, if they develop skills like this, they will learn how to solve problems in real life. விளையாட்டு மூலமா தான் லைஃபுக்கு தேவையான ஸ்கில்ஸ் நம்ம லேர்ன் பண்றோம். Please give them that chance. Are you with me? Homework பண்ணலன்னா அமைப்பை செட் பண்ணுங்க, சப்போர்ட்டிவா இருங்க. நீங்களும் டிவியை நிறுத்திட்டு ஒரு புக் எடுத்து படிங்க, தானா குழந்தை எழுதும். அதை விட்டுட்டு நீ எழுதி வை, நான் வந்து பாக்குறேன். நீங்க ஹிட்லர் எப்ப ஆனீங்க? You are a mother or a father. Stop being difficult. Be loving. Every child will learn. Charlie Chaplin says, you need power only to do destructive things. For everything else, love is enough. Remember that love is the only thing our children need, and that you can show as time. So can I have this small glass of water? So I'll end with this. ஏன்னா அனுபவ ரீதியா சொல்லி கொடுக்கிறது தான். Learning is experience. Everything else is information, right? So can you just fill it with a little bit of water? கொஞ்சமா போடுங்க போதும். Yeah, that's enough. So I have with me, அங்கிருந்து டிஸ்டன்ஸ்ல இருந்து உங்களுக்கு you know what it is. Can you see this? What do you think it is? Chalk, right? So it's a plain chalk. இதுல எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. So it's a white chalk. இது வச்சு எழுதலாம். Now what happens, உங்க குழந்தை ஸ்கூலுக்கு வரும்போது வீட்ல ஒரு சில ஸ்கில்ஸ் அவங்களுக்கு இருக்காது. ஒரு சில குழந்தை பாத்தீங்கன்னா ரொம்ப ஷையா இருக்கும், கெஸ்ட் வந்தா பேசாது. இன்னொரு குழந்தைக்கு ரைட்டிங் வராம இருக்கலாம், இன்னொரு குழந்தைக்கு ரீடிங் வராம இருக்கலாம். There may be a small problem. So இந்த ப்ராப்ளம் அப்படின்றது ஒரு பிளாக் ஸ்கெட்ச் வச்சு I am just drawing a black dot. Okay, so இந்த பிளாக் டாட் வந்து it is on the Chalk. இப்ப என்ன ஆகுது? It's very easy. இந்த ஒரு சாக்கு வச்சு குழந்தைக்கு ஒன்றும் தெரியல பாரு, அவனால படிக்க முடியல, எழுத முடியலன்னு சொல்லி நம்ம குழந்தைய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கோம். இந்த டாட் இன்னும் பெருசாயிட்டே போகும். All I am asking you to do now, இந்த டாட்டோட I am putting the chalk inside. Okay, வெறும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இந்த சாக் இங்க இருக்கும்போது, now can you see the dot? No, it disappears. I am only asking you, change the atmosphere. மிரட்டி மிரட்டி இந்த பிளாக் டாட்டை பெருசு பண்றதுக்கு பதிலா கொஞ்சம் அன்பால அவங்களுக்கு ஆதரவா இருங்க. எந்த குழந்தையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் மாறிடும். I hope you will remember this, not just now, but all your life. ஏன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அன்பு மட்டும்தான் முடியும். Please remember to love your children. Thank you so much for the opportunity.
Thank you, ma'am.